அதாவது வாழைத்தண்டு எப்படி கட் பண்ணுறது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணும்போதே அதிலேருந்து நார் வரும். அதுலேருந்து வந்த நார் தான் இது. இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம். இப்போது அந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு ரெண்டு எண்ணெய் எடுத்துகிட்டு இப்படி கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு திரும்பவும் இப்படி கட் பண்ணி இங்கே வச்சுட்டு இதை இப்படி கட் பண்ணலாம். நான் வந்து ஏற்கனவே இங்கே தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் நான் வந்து உப்பு கலந்து வச்சுருக்கிறேன். அந்த உப்பு கலந்த தண்ணியில் வந்து இதை போட்டோன்னா இந்த தண்டு வந்து கருத்து போகாமல் இருக்கும். அதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு VazhaiThandu Poriyal எப்படி செய்கிறது நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறமா இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேங்காய், காஞ்ச மிளகா, அப்புறம் 2 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருப்பு உளுத்தம்பருப்பு, கடுகு, உப்பு, மஞ்சள் பொடி, ஜீரகம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் எண்ணெய், இவ்வளோ வேணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு கடாயை ஆன் பண்ணிக்கிறேன். கடாயை ஆன் பண்ணதுக்கப்புறமா கடாயில் அந்த வெட்டி வச்ச வாழைத்தண்டை போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்தில் வாழைத்தண்டு வெந்துடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான தேங்காய் எல்லாம் அரைச்சிக்கிறேன். அப்புறம் ஒரு 3 காஞ்ச மிளகா போடுறேன், 2 பல் பூண்டு போடுறேன். ஜீரகம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போடுறேன். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டாச்சு. இப்போ நான் இதை அரைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்குறேன். இந்த மாதிரி தான் அரைக்கணும் இதை. இப்போ நம்ம வாழைத்தண்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
இப்போ வாழைத்தண்டு வந்து வெந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ தண்டை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயை நான் வந்து வச்சுட்டு அதில் ஆயில் ஊற்றுறேன். அதாவது சின்ன கரண்டிக்கு ஒரு 2 கரண்டி ஊற்றிருக்கிறேன். ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போடுறேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து போடலாம். அடுத்து சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை போடுறேன். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த தண்டை அதில் போட்டுடலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவையும் போட்டுடலாம் அதில். அதுக்கப்புறம் இந்த தண்டுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டால் போதும். ஏன்னா அப்போ தான் அந்த தேங்காயில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போது ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். வாழைத்தண்டு ரொம்ப சீக்கிரமே ரெடி ஆயிடுச்சு. வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பொரியல் வந்து கார குழம்புக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கூட்டும் நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.